Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நான் வந்து பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். கொழுக்கட்டைனாலே விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இந்த கொழுக்கட்டையை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே பார்க்கலாம். அதே மாதிரி நான் அந்த பிடி கொழுக்கட்டை ரெண்டு வகை பண்ணியிருக்கேன். காரம் போட்டு பிடி கொழுக்கட்டை, அதேமாதிரி இனிப்பு போட்டு பிடி கொழுக்கட்டை, ரெண்டு வகையாக நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவில் தான் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நமக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்குன்னு மாவு விற்பாங்க, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பச்சரிசி மாவு பேக்கெட் இருக்கும், இடியாப்ப மாவு பாக்கெட் கூட இருக்கும். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் கொழுக்கட்டை பண்ணலாம். நான் வந்து ரேஷனில் அரிசியாக வாங்கிட்டு வந்து அதை நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த பச்சரிசி மாவு தான் இது. நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஈக்குவலாக வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் ஸ்வீட் ரேஷியோ படி. ஸோ வந்து எந்த மாவு ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வெல்லமும் ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா கொர கொரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். வெல்லம் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன தான் நம்ம வந்து பண்ணாலுமே நமக்கு வெல்லத்தில் வந்து கொஞ்சம் மண் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ வெல்லம் பாகு மாதிரி காய்ச்சாமல் லைட்டாக காய்ச்சிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து கொழுக்கட்டையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ஒரு கப்பு வெல்லத்தையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு இந்த வெல்லத்தில் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப பாகு மாதிரி காய்ச்ச வேணாம். நம்ம வந்து தண்ணியே லிக்விடாக தான் நம்ம அந்த வெல்லத்தை காய்ச்சி நம்ம எடுக்க போகிறோம். இது கூட எதுக்காக நம்ம இந்த மாதிரி காய்ச்சுறோன்னா, நமக்கு அந்த வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு மண் நிறையா இருக்கும். அது எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நமக்கு மாவு கிண்டி எடுக்கிறதும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த வெல்லத்தை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அந்த கட்டி எல்லாமே நல்லா கரையிற மாதிரி நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நமக்கு சீக்கிரம் கரைஞ்சிரும். ஸோ வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாகு பதம் எடுக்காதீங்க. லைட்டாக நமக்கு கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி வெள்ளை கட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிட வேண்டியதுதான். ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு வெல்லம். இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கொழுக்கட்டையில் வந்து நான் தேங்காய் சேர்ப்பேன். ஸோ அதனால் நான் வந்து தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நான் வறுத்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேங்காய் துருவி வச்சுக்கோங்க பாருங்கள், அதை அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து பச்சையாகவே நீங்கள் போட்டு கூட நீங்கள் கொழுக்கட்டை பண்ணலாம். பச்சையாக போடும்போது நமக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும் போது ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நமக்கு அந்த கொழுக்கட்டை கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் வந்து துருவியும் சேர்த்துக்கலாம், அதேமாதிரி நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம இஷ்டம்தான், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏற்ற மாதிரி நம்ம நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம்.
இந்த கருப்பு எள்ளு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த kolakattai சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் வறுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ எள்ளும் நல்லா வறுத்தாச்சு. தேங்காவும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம் அந்த நெய்யிலேயே. வறுத்த தேங்காய் எள்ளு எல்லாமே நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வெல்லத்தை வந்து இப்போ நம்ம ஃபில்டரால் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் நச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கணும். சூடாக இருக்கும் போது தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துட்டீங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்காது, kolakattai வந்து நமக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த சூடாக இருக்கிற அந்த வெல்லத்துலேயே நம்ம வந்து மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவு எல்லாமே நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கெட்டியாகும், திக்காகிடும் அந்த மாவு எல்லாமே. ஸோ அப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு நெ நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஸ்டவ் ஆன்லேயே வச்சுட்டு தான் நம்ம இந்த மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா மாவு நல்லா சாஃப்டாகிடும், திக் பேஸ்ட்டாகிடும், நல்ல ஒரு சப்பாத்தி கன்சிஸ்டன்சி மாதிரி லூஸியாக நமக்கு இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வச்சிடலாம். ஸோ வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் எள்ளையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்பவுமே இது வந்து கண்டிப்பாக சூடாக இருக்கும், கையில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையால் மிக்ஸ் பண்ணி pidi kolukattai பிடிச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கையில் பாருங்கள் மாவு ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவு சூடாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சுன்னா போதும், நமக்கு மாவு நல்லா சாஃப்டாகிடும். நான் வந்து இட்லி பேனில் ஆவி கட்டி நான் எடுக்க போகிறேன். ஸோ அதனால் ஒரு இட்லி பேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இந்த இட்லி பேனை தூக்கி அந்த ஸ்டவ் மேலே வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அடுப்பை ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிடிச்சு வச்சுருக்க kolakattai எல்லாத்தையும் நம்ம ஆவி கட்டிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். மாவு நம்ம ஊற வச்சதும் பத்து நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் என்ன அளவுக்கு நமக்கு மாவு ஊறி இருக்குதுன்னு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, கையில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மாவு வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு.
மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் வந்து லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கையில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவை வந்து பிடிக்க ஆரம்பிச்சோன்னா போதும். நமக்கு வந்து கையில் மாவு சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா கொழுக்கட்டை விட இந்த pidi kolukattai பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்குன்னு நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நம்ம உருட்டி உருட்டி இந்த மாதிரி ஒரு நாலு ஃபிங்கரால் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா போதும். நமக்கு கையோட ஃபிங்கர் நமக்கு அந்த கொழுக்கட்டையில் பட்டு pidi kolukattai வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு உருண்டையாக நம்ம எடுத்து எடுத்து பிடிச்சி பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் லைட் லைட்டாக கூட ஆயில் கூட அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மாவு நமக்கு சுத்தமாக கையில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாவு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுற விதம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த kolakattai வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். ஸோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிடவும் முடியாது. மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம பிடி கொழுக்கட்டையை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இந்த மாவில் பண்ண pidi kolukattai எல்லாத்தையும் நம்ம இட்லி குண்டானில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஸ்டீம் பண்ணுற பிளேட் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இட்லி தட்டில் வந்து லைட்டாக ஒரு ட்ராப் நெய் சேர்த்துட்டு அந்த தட்டில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த kolakattai எல்லாமே நமக்கு தட்டில் ஒட்டாமல் வரும். இட்லி பேனில் தண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகுது. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கொதிக்கும் போது நீங்கள் வந்து pidi kolukattai வச்சுன்னா நமக்கு சீக்கிரமே நமக்கு குக் ஆகிடும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக குக் ஆகும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு தட்டில் எல்லாத்தையும் பிடிச்ச kolakattai எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் தனித்தனியாக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று kolakattai வந்து பிடிக்காமல் இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி பேன் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், நமக்கு அந்த pidi kolukattai எல்லாமே நல்லா வெந்துடும். ஸோ பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குதுன்னு. டென் மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கான்னு கை வச்சு செக் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போது கை வச்சு பாருங்கள், நமக்கு ஒட்டாமல் இருக்கணும் அந்த மாவு எல்லாமே. எனக்கு எதுவுமே ஒட்டலை, நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இதே மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து kara kolukattai செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கார கொழுக்கட்டைக்கு அதே மாதிரி ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே அரிசி மாவு தான் முன்னாடி நம்ம யூஸ் பண்ண பாருங்கள் ஸ்வீட்டுக்கு, அதே பச்சரிசி மாவு தான் நான் இதுக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாவு வந்து லைட்டாக நான் வந்து வறுத்துட்டு நான் அதுக்கப்புறம் kolakattai பண்ண போகிறேன். அந்த மாதிரி பண்ணினா kolakattai நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு மாவையும் நம்ம வேறு பேனில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு அந்த மாவு சூடு இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப சூடு பண்ண வேண்டாம். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கலாம்.
ரொம்ப வறுக்காதீங்க, சும்மா லைட்டாக அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. நமக்கு அப்போ தான் அந்த kolakattai நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கார கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்போ தான். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த மாவில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தான் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து ரேஷனில் வாங்கின அரிசினால் ரொம்ப நான் வந்து சூடாக ஊற்ற மாட்டேன், லைட்டாக வித விதன்னு இருக்கிற மாதிரி தான் ஊற்றுவேன். சப்போஸ் நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற அரிசியாக இருந்துச்சுன்னா நல்லா சுட சுட ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ரேஷன் அரிசி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூடாக ஊற்றுனா எனக்கு வந்து கரெக்டாக வராது. ஸோ அதனால் நான் வந்து லைட்டாக வித விதன்னு இருக்க தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த மாவை எல்லாமே. மாவு எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. நம்ம வந்து தண்ணியை வந்து கரெக்டாக பார்த்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு கெட்டியாக கெட்டியாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கணும். ரொம்பவும் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம திரும்ப மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும், மாவு நல்லா கெட்டியாகவும் நமக்கு வந்துடும். தேவையான அளவுக்கு எல்லா தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கரண்டியை வச்சு. மாவு ரொம்ப சூடாக இருக்கும், கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாவை எடுத்து பாருங்கள், இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ஊறி போயிருக்கும். கார கொழுக்கட்டைக்கு தேவையானதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சேர்க்காதீங்க, ரொம்ப ஆயிலாக இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் போதும் இதுக்கு. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்திருக்கேன். இந்த கடுகை நல்லாவே பொரிய விட்டுடலாம். பொரிச்சதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிக்கலாம். கடுகு பொரிஞ்சால் தான் எப்போவுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. கடுகு நல்லா படப்படன்னு ஃபுல்லாக பொரிஞ்சு சத்தம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் கிட்ட கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு ஈக்குவலாக நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். உளுந்தும் அதே மாதிரி அந்த கடலப்பருப்பும் நல்லா வறுக்கணும். ஃபஸ்ட்டு இதை நல்லா வறுத்துட்டு நெக்ஸ்ட் நம்ம வேறு பொருள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அந்த பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த pidi kolukattai சாப்பிடும்போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகா நான் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். நீட்டு மிளகாயாக வாங்கிட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணி போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கையால் கூட கிள்ளி போட்டுக்கலாம், இல்லை கத்தியால் கூட வச்சு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கத்தியால் தான் அதை ஃபுல்லாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போடும்போது நம்ம கொழுக்கட்டையில் ஃபுல்லாக நிறைய இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாகவும் இருக்கும்.
மிளகாய் எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நான் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இதோடையே சேர்த்து அந்த கருவேப்பிலையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த kolakattai சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். மாவு நம்ம ஊற வச்சிருந்தோம், பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு எல்லாமே நல்லா வெந்திருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த மாவை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்க போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு பொருளாக போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த பவுல் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நீங்கள் கொஞ்சமாக போட்டிருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த பவுல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு பத்தாததுனால நான் வேறு ஒரு தட்டில் நான் மாற்றிட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ நல்லா கையால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் கெட்டியாக. இந்த மிக்ஸ் பண்ண மாவில் தான் நம்ம வந்து தாளிச்சது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இதை தேங்காய் துருவல் வறுக்கலாம் இல்லை, டேரெக்டாக தான் சேர்க்குறேன். வறுத்துட்டிங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கலர் மாறிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி பச்சையாக போடுங்க, அப்போ தான் அந்த kara kolukattai டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்த கடலைப்பருப்பு உளுந்து எல்லாமே வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு நல்லா ஆறிடுச்சு. கையால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக அந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த kara kolukattai சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாக கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கார கொழுக்கட்டையில் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மியாக போட்டிங்கன்னா சாப்பிடும் போது சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உப்பு வந்து செக் பண்ணிட்டுக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருக்குதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிடி கொழுக்கட்டைக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவு பிடிக்க ஆரம்பிச்சுன்னா போதும், நமக்கு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு pidi kolukattai வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நாலு ஃபிங்கரால் லைட்டாக அழுத்துனீங்கன்னா போதும், நமக்கு pidi kolukattai ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. கையில் நமக்கு அந்த நாலு ஃபிங்கர் பிடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக வச்சுட்டோம்னா நமக்கு வந்து மாவு வந்து குக் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம பிடிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக நல்லா குக் ஆகும். சாப்பிட்றது கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் வந்து பிடி கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சு வச்சுருக்கேன். ஸோ பிடிச்சு வச்ச அந்த கொழுக்கட்டையை ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து இட்லி குண்டாவில் போட்டு ஆவி கட்டிடலாம். ஃபஸ்ட்டு இந்த kolakattai பிடிக்கும் போதே வந்து இட்லி குண்டாவில் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த உடனே தட்டு இந்த மாதிரி மேலே வச்சுருங்க. வச்சுட்ட உடனே நமக்கு பிடிச்சு வச்சுருக்க அந்த kolakattai எல்லாமே அந்த தட்டு மேலே வச்சுருங்க. தனித்தனியாக வைங்க அந்த kolakattai எல்லாமே. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக நமக்கு தனித்தனியாக வெந்து வரும். இல்லைன்னா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும் ஒன்றோட ஒன்று. தனித்தனியாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
kolakattai எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. இட்லி பானை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் அந்த மாதிரி வெந்துச்சுன்னா போதும். நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். பத்து நிமிஷம் கழித்து இட்லி தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிருங்க. சூடாக இருக்கும்போது எடுக்காதீங்க, நமக்கு எல்லாமே உடஞ்சி போயிடும். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். kolakattai எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி உங்களுக்கு நான் விநாயகர் சதுர்த்திக்கு கார kolakattai, இனிப்பு kolakattai எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி kolakattai வச்சு சாமி கும்பிடுங்க. இந்த கொழுக்கட்டையெல்லாம் என்ன அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கார kolakattai பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு. சூப்பராக குக்காக இருக்குது, நல்லாயிருக்கு சாப்பிடவும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. உள்ளே எல்லாமே மாவு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இனிப்பு kolakattai நான் பிச்சு காமிக்கிறேன், என்ன அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளே எல்லாமே மாவு எல்லாமே நல்லா குக்காக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக அந்த ரெண்டு வகையான kolakattai ட்ரை பண்ணி சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.